ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை ஆசான் மதிப்புமிக்க ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு கிரகங்கள் தான் பலன் வந்து மனிதனுடைய வாழ்க்கை சம்பவங்களோடு சம்மந்தப்பட்டிருங்க எந்த விஷயமா இருந்தாலும். அப்போ கிரகங்கள் தனித்து செயல்படவும் தனித்தும் செயல்படும், இணைவு கிரகங்கள் இணைஞ்சும் பலன்கள் நடக்கும். தொடர்பு, அதாவது பார்வை தொடர்புகளும் இருக்குது. பக்கத்து டிகிரியில் இருந்தாலுமே நெருக்கமாக வந்து இருக்கிற அமைப்புகளும் இருக்குது. அது நுட்பமான விஷயங்கள். அப்போ இந்த கிரகங்கள் சேருது. சரி, இணையக்கூடாத கிரகங்கள் அப்படின்னு இருக்குல்ல, அது வந்து கெடுபலன் தரும்ல. ஜோதிடத்தில் அந்த விதிகள்லாம் இருக்குது. அதை நம்ம பார்க்க போகிறோம். இந்த சேனலில் பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி, வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. செய்யும் பொழுது உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்களை பார்க்குற அமைப்பு வரும். உங்களுடைய ஜோதிட சந்தேகங்கள், பொதுவான சந்தேகங்கள் இருக்குது பாருங்கள், அதுக்கும் அதில் தீர்வு இருக்கும். இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா ஜோதிடத்தில் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தெளிவாக நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம் கட்டண முறையிலே. இப்போ வீடியோக்குள்ளே போவோம். சந்திரன் சனி இணையக்கூடாதுங்க, குரு சுக்கிரன் இணையக்கூடாது, செவ்வாய் சனி ராகு இணையவே கூடாது. சந்திரன் செவ்வாய் இணையலாம், சூரியன் சனி சேரக்கூடாதுங்க, செவ்வாய் புதன் சேரக்கூடாதுங்க, சூரியன் ராகு சேரக்கூடாது. இப்படி அமைப்புகள்லாம் இருக்குது. இதை கொஞ்சம் விளக்குறேன். முதல்ல சூரியன் தலைமை கிரகத்தை எடுத்துக்கிடுவோம். அரசாங்கம், அப்பா, ஆன்ம பலம், முழு ஒளி கிரகம்ங்க. சரியா? ராகு கடும் இருள், சேரக்கூடாது. அப்போ அவ்வளவுமே கெட்டு போகும். ஒளியும் இருளும் கலக்கக்கூடாது அப்படிங்கிறதுல அமைப்புங்க. அப்போ சனியும் மூணாம் பார்வையாக சூரியனை பார்த்துட்டாங்கன்னா மேற்கொண்டு தான் கெடுபலன் நடக்கும். அப்போ அதுக்கு விடிவு என்ன? குரு பார்வை. அடுத்து சந்திரன் சனி சேரக்கூடாது. சந்திரன் மனசு, சந்திரன் அரசாங்க கிரகம், தாயார். சனி சேர்ந்துச்சுன்னா தோஷம் தாங்க, சேரவே கூடாது. அதற்கு விடிவு வந்து அப்போ சேரக்கூடாது. மேற்கொண்டு செவ்வாய் ராகு, ராகுவோட சேர்ந்த செவ்வாய் நாலாம் பார்வை பார்த்தோம்னா கெடுபலன். விடிவு வந்து குரு தொடர்பு, சுக்கிரன் தொடர்பு, குரு சுக்கிரன் சேர்ந்த தொடர்புகள் இந்த இடத்துல சரியாக வரும். இப்படிப்பட்ட அமைப்புகள் பார்க்கணுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரன் ரெண்டுமே நல்ல கிரகம்தான், ஆனால் சேரக்கூடாது. குரு வந்து ஆன்மீகத்தை குறிக்கக்கூடியது, சுக்கிரன் வந்து இல்லறத்தை குறிக்கக்கூடிய கிரகம். இப்போ ரெண்டும் சேர்ந்துச்சுன்னா அந்த குருவோட பார்வைக்கு வலிமை கூடுமே ஒழிய ரெண்டு சேரவே கூடாது. அப்போ சனி செவ்வாய் ராகு சேர்ந்து செவ்வாயுடைய நாலாம் பார்வையோ சனியுடைய மூணாம் பார்வையோ கிடச்சிச்சின்னா அந்த குரு சுக்கிரன் இணைவு இருக்குது பாருங்க, அது மேற்கொண்டு தான் கெடுதலை தரும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் புதன், செவ்வாயும் புதனும் வந்து சேரக்கூடாதுங்க எந்த ஜாதகத்துலையும். கடுமையான அமைப்பு. செவ்வாய் வந்து ஆத்திர கிரகம்ங்க, புதன் அறிவு கிரகம்.
ஆத்திரம் வரும்போது அறிவு வேலை செய்யாது பற்றியில் அந்த அமைப்பு தான். அப்போ செவ்வாய் புதன் சேர்ந்தால் சுபத்துவம் ஆவார். ஆனால் செவ்வாய் வீட்டுக்கு புதன் ஆகாதவராக வருவார் கண்டிப்பாக. ஆக அந்த செவ்வாயினுடைய காரகத்துவங்கள் இருக்குல்ல, சகோதரம் மற்ற அமைப்பு இருக்காங்க, புதன் சேரும் பொழுது தோஷமாகும் கண்டிப்பாக. அதில் அனுபவத்தில் பார்க்கலாம். இந்த ஒரு அமைப்பு இருக்குங்க. அப்புறம் சூரியன் ராகு சேரக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். எல்லாத்துக்குமே விடிவு வந்து சூரியன் சனியும் சேரக்கூடாது. செவ்வாய் நாலாம் பார்வையை பார்த்தாருன்னா கெடுதல். எல்லாத்துக்கும் விடிவு சுபக்கிரக தொடர்புகள். சுபக்கிரக தொடர்பு எந்த தோஷத்தையும் போக்கும். ஆனாலும் முதல்ல தோஷமாகி அப்புறம் தான் விடிவு ஏற்படும். திருமணத்தில் லேட்டாகிறதுக்கு காரணங்கள்லாம் இதுதான். அந்த செவ்வாய் சனி ராகு இவங்கெல்லாம் 2 7 இந்த மாதிரி அமைப்பு ராசியில் இருக்கிறது, லக்கணத்தில் இருக்கிறது இருந்துன்னா தாமதமாகும், அவங்களுக்கு வயசு ஓடிடும். அப்புறம் குரு பார்வை வரும் பொழுது அவங்களுக்கு திருமணமாகும். அதை நம்ம தசாபுத்தி ரீதியாக தெளிவாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அடுத்தடுத்து வர்ற வீடியோக்களில் இணையக்கூடிய கிரகத்தை பார்க்கலாம். எது எது சேர்ந்த நன்மை அப்படிங்கிற அமைப்பை நம்ம பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் இந்த வாட்ஸ்அப்புக்கு தொடர்பு கொண்டு ஜோதிட பலன்களை கட்டண முறையில் தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.